இறை இயேசுவில் அன்புக்குரிய சகோதரர்களே, சகோதரிகளே, உங்கள் எல்லோருக்கும் என்னுடைய காலை வணக்கத்தை மிகுந்த மகிழ்ச்சியோடு தெரிவித்துக் கொள்கிறேன். பைபிளில் நம்மளை கலங்கடிக்கக்கூடிய வார்த்தைகள் பல உண்டு. ரொம்ப டிஸ்டர்ப் பண்ணக்கூடிய வார்த்தைகளும் பல உண்டு. அப்படிப்பட்ட வார்த்தைகளில் ஒன்றை தான் இன்னைக்கு நற்செய்தியில் நம்ம வாசிக்க கேட்டோம். அது என்ன வார்த்தை அப்படின்னா, அப்பத்துண்டை யூதாஸ் இஸ்காரியோத்து உட்கொண்டான், அவனுக்குள் சாத்தான் புகுந்தான். ரொம்ப டிஸ்டர்பிங்கான சென்டென்ஸ் இது. ஏன்னா இங்கு அப்பத்துண்டு என்பது இயேசு அதை பிளஸ் பண்ணி கொடுக்குறாங்க அப்படின்னா அதுதான் நற்கருணை. அந்த நற்கருணையை யூதாஸ் இஸ்காரியோத்து உட்கொண்ட பிறகு அவனுக்குள்ள சாத்தான் புகுந்தான். இது கிறிஸ்தவ நம்பிக்கையை அசைக்கிறது இந்த வார்த்தை, இந்த சொல்லாடல். கொஞ்சம் ஆழமாக யோசித்தோம்னா அது எப்படி நற்கருணை உட்கொண்டா எனக்குள்ள இயேசு தானே நுழைய வேண்டும், எனக்குள்ள ஆசீர்வாதம் தானே நுழையணும். அது எப்படி நான் நற்கருணை உட்கொண்டா எனக்குள்ள சாத்தான் நுழைய முடியும்? எப்படி கேர்ட்ஸ் சாபம் எப்படி எனக்குள்ள நுழைய முடியும்? இந்த சென்டென்ஸ் ரொம்ப டிஸ்டர்ப் பண்ணணும் நம்மளை. ஆனால் இந்த விஷயம் சொல்லக்கூடிய உண்மை ரொம்ப ஆழமானது. இங்கே என்ன நடக்குது அப்படின்னா, யூதாஸ் இஸ்காரியோத்து உட்கொண்டான், மற்ற எல்லோரும் உட்கொண்டார்கள். ஆனால் யூதாசுக்குள்ள மட்டும் ஏன் சாத்தான் நற்கருணை உட்கொண்டதுக்கு அப்புறம் வந்தான் அப்படின்னா, அவன் தகுந்த தயாரிப்பு இல்லாமல் உட்கொண்டான். ஏன்னா அந்த நேரத்தில் அங்கே என்ன நடக்குது, என்ன நடந்துக்கிட்டு இருக்குது, இயேசு என்ன பண்ணிட்டு இருக்கிறாரு, எந்த மனநிலையும் இல்லை அவனுக்கு. அவனுடைய கான்செப்ட், அவனுடைய கவனம் எல்லாம் அப்போ எங்கே இருந்துச்சு அப்படின்னா, இயேசு எப்படி காட்டி கொடுக்கலாம், தயாரிப்பே இல்லை. நம்ம எங்கே இருக்கிறோம், என்ன பண்ணிட்டு இருக்கிறோம், எந்த தயாரிப்புமே இல்லாமல் அவன் வெறுமனே அமர்ந்து அந்த நற்கருணையை உட்கொண்டதால் அவனுக்குள்ள சாத்தான் புகுந்தான். ரெண்டாவது என்னன்னா, நற்கருணைக்குரிய ரெவரன்ஸ், ஏன்னா மரியாதையை அவன் கொடுக்கல. அதில் இயேசு இருக்கிறாங்க, இயேசு தன்னுடைய நினைவா இந்த நற்கருணைக்கு தர போகிறாங்களே அப்படிங்கிற மதிப்பு கொடுக்காம, மரியாதையை அந்த நற்கருணைக்கு கொடுக்காம அவன் உட்கொண்டான். ஏன்னா அவனுடைய மனநிலை அங்கே இல்லை. இயேசுவை காட்டி கொடுக்கலாம்னு நினைக்கிறான்னா, இயேசுவை விட்டு கொடுக்கலாம்னு நினைக்கிறான், இயேசுவை வேண்டான்னு நினைக்கிறான். ஸோ அப்படிப்பட்ட அவனுக்குள்ள அந்த மனநிலையோடு அவன் உட்கொண்டதுனால அவனுக்குள்ள சாத்தான் புகுந்தான். மூன்றாவது, அவன் பாவத்துக்குள்ள இருக்கிறான். அவன் பாவத்தை நினைச்சு மனம் வருந்தலை அந்த நேரத்தில். ஏன்னா நிச்சயமா இயேசுவை காட்டி கொடுக்க போகிறோம், அது மிகப்பெரிய துரோகத்தை, பாவத்தை நம்ம செய்ய போகிறோம். அந்த பாவத்தை கூட உணராம அவன் நற்கருணையை உட்கொண்டதால் அவனுக்குள் சாத்தான் புகுந்தான். அன்பு மக்கள், இன்றைக்கு இந்த மூன்றையுமே நீங்களும் நானும் கேட்டு பார்க்கணும். ஏன்னா நானும் அந்த நற்கருணை என் கரங்களில் ஏந்துறேன். ஏன்னா நானும் இந்த கேள்வி கேட்கணும். நற்கருணை ஒவ்வொரு நாளும் அதில் இயேசு இருக்கிறாருன்னு நினச்சி நினச்சி உட்கொள்கிறீங்களே, நீங்களும் இன்றைக்கி இந்த கேள்வியை கேட்கணும். இத்தனை நாள் நான் நற்கருணை உட்கொண்டேன், எனக்குள்ளே யார் வந்தா?
இத்தனை நாள் நற்கருணை உட்கொண்டும் என் வாழ்க்கையில ஒரு மாற்றமும் ஏற்படலையே. கேள்வி கேளுங்க இன்னைக்கு, ஏன் எனக்குள்ள மாற்றங்கள் ஏற்படலை? இத்தனை ஆண்டுகள் நற்கருணை உட்கொண்டிருக்கிறேன், ஆனால் எந்த மாற்றமும் எனக்குள்ள ஏற்படலைன்னா என்னுடைய செய்கையில் ஏதோ பிரச்சனை இருக்குது அன்பு மக்களே. ஏனென்றால் நற்கருணை இந்த உலகத்திலேயே நமக்கு தரப்படக்கூடிய மாபெரும் செல்வம். நற்கருணை இயேசுவை எனக்குள்ள கொண்டு வரக்கூடிய ஒரு அற்புதமான உணவு. ஆனால் இந்த நற்கருணை நான் உட்கொண்டாலும் ஏன் எனக்குள்ள எந்த மாற்றமும் வரல அப்படின்னா, நான் இத்தனை நாளும் நற்கருணை உள்ள நான் யாரை உட்கொண்டேன்? இந்த கேள்வி நீங்கள் கேட்கணும் அன்பு மக்களே. நான் இன்னைக்கு யாரையும் தீர்ப்பிடலைன்னா நீங்களே உங்களை இன்னைக்கு தீர்ப்பிட்டுக் கொள்ளுங்க. இத்தனை நாள் நற்கருணை உட்கொண்டீங்களே, தகுந்த தயாரிப்போடு உட்கொண்டீங்களா? அதில் இயேசு இருக்கிறார் அப்படிங்கிற உணர்வோடு உட்கொண்டீங்களா? இல்லைன்னா நம்ம பாவம் செஞ்சோம், பாவத்துக்காக மனம் வருந்தி இல்லை இல்லை ஆண்டவரே நான் மனம் வருந்துறேன், நீங்கள் எனக்குள்ளே வாங்குங்கிற அந்த பாவ மன்னிப்பை பெற்றுட்டு நீங்கள் நற்கருணை உட்கொண்டீங்களா? இல்லைன்னா இதில் இயேசு இருக்கிறார், நான் இதை மதிக்கிறேன், மரியாதை செலுத்துறேன் அப்படிங்கிற பக்தி உணர்வோடு நீங்கள் நற்கருணை உட்கொண்டீங்களா? இல்லைன்னா ஏனோ தானு கடமைக்காக எப்படி யூதாஸ் உட்கொண்டானோ, மரியாதை இல்லாமல், தகுந்த தயாரிப்பு இல்லாமல், பாவத்தோட இதெல்லாம் முடிச்சாகணுங்கிறதுக்காக நீங்கள் நற்கருணையை திருப்பலியில் உட்கொண்டீங்கன்னா உங்களுக்குள்ள யார் இந்த நாள் வரை புகுந்திருப்பா அப்படிங்கிறத தயவு செய்து இன்னைக்கு நீங்களே உங்களுக்கு தீர்ப்பிட்டுக் கொள்ளுங்க. ப்ளீஸ் ப்ளீஸ் அன்பு மக்களே, இது ரொம்ப பேசிக்கான விஷயம், இது ரொம்ப நம்மளை பாதிக்கக்கூடிய விஷயம். We have to be very careful. நம்ம ரொம்ப கவனமாக இருக்கணும் அன்பு மக்களே. நற்கருணை உட்கொள்கிற பொழுது நான் தயாரிப்போடு உட்கொள்கிறேனா, அதில் இயேசு இருக்காங்கிற அந்த உணர்வோட மரியாதையோடு உட்கொள்கிறேனா, எனக்குள்ள பாவம் இருக்குது, பாவ மன்னிப்பை பெற்றுட்டு ஆண்டவரே என் பாவி என்ன மன்னிங்கன்னு சொல்லிட்டு நான் உட்கொள்கிறேனா, இந்த சிந்தனைக்குள்ளாக நீங்கள் வந்ததுக்கு அப்புறம் தான் நீங்கள் நற்கருணை உட்கொள்ளணும் அன்பு மக்கள். இல்லைன்னா உட்கொள்ளாதீங்க, ப்ளீஸ், ஃபார் ஹெவன் சேக் உட்கொள்ளாதீங்க. ஏன்னா திருப்பலி முடிஞ்சு வீட்டுக்கு போகும்போது நம்ம இயேசுவை ஆசீர்வாதத்தை தான் வாங்கிட்டு போகணும். தயாரிப்பே இல்லாமல், பாவத்தோட, ஆண்டவருக்குரிய மரியாதையை கொடுக்காம ஏனோ தானோன்னு நம்ம உட்கொள்வோம் அப்படின்னா நமக்குள்ளே இயேசு வரமாட்டார் அப்படிங்கிறத நான் சொல்லலை, இன்னைக்கு நற்செய்தி சொல்லுது. கேட்க செவியுள்ளோர் கேட்கட்டும். ஆமென்.